ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி, விஜய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா, அதுக்கப்புறம் நிறைய போலீஸு, நிறைய பிச்சைக்காரங்க, நிறைய ஏமாற்றப்பட்டவங்க எல்லாருமே வந்து இந்த மாரின்றவன் வந்து நல்லா வந்து எல்லாரையுமே வந்து அடக்கி ஆழ்ந்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல போலீஸும் வந்து ஏன்டா ஏன் என்ன எது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்காம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து ஐஜிக்கிட்டே வந்து போயிட்டு வந்து விஜய் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். ஓ, அவன் இந்த அளவுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கானா, இத்தனை பேரை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து போலீஸ்க்கு வந்து விஜய் வந்து ஃபோட்டோவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஐஜிக்கிட்டே வந்து கொடுத்துட்டாரு. இதை வந்து நான் உடனே வந்து சிவியர் ஆக்ஷனை வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரு நம்பிக்கையை வந்து தராங்க போலீஸும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஒரு பிளானை வந்து வச்சு வச்சுருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் வந்து ரேணுகாவை வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிளானு. ஆனால் ரிஸ்கியான இடம், மாறிக்கிட்ட மாட்டினா வந்து உயிரை எடுத்துருவான் அப்படின்றது எல்லாமே வந்து பொருட்படுத்தாமல் வந்து மல்லி வந்து களத்தில் இறங்கி வந்து வேலை செஞ்சாங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா கிட்ட வந்து அடி வாங்கி, அதுக்கப்புறம் மிதி வாங்கி, ஐயோ எப்பா அந்த உதவாத சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு, அதுக்கப்புறம் வந்து இதை தான் வந்து இந்த மக்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, இதை போயிட்டு வந்து எப்படி வந்து சாப்பிட்றது, சாப்பிட்டா வந்து வேணும்னே வந்து அந்த ரேணுகா வேறு பைத்தியம் மாதிரி வந்து ஆக்டிங் பண்ணிவிட்டு அந்த நல்லா இல்லாத சாப்பாடை வந்து மல்லிக்கு வந்து மூட்டி தின் தின்னு தின்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா வந்து இது பண்ணிவிட்டு ஃபோர்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியவே வந்து கன்னத்தில் வந்து பலார்னு வந்து அரைஞ்சி அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டாங்க. சரி ஓகே, இந்த இடத்துல இருந்து எப்படியாச்சும் வந்து இவளை வந்து வெளியே வந்து கூட்டிகிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய புருஷனுக்கு வந்து என்ன, என்னுடைய பழைய பொண்டாட்டியை வந்து நான் வந்து மீட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து நான் வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து மல்லி இந்த வேலையை வந்து பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல மல்லி. பாவம் மல்லி, நீங்கள் எதுக்காக வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. சரி ஓகே, ஏதோ வந்து பண்ணுறீங்க, நீங்கள் எதாச்சும் வந்து பண்ணிட்டு போங்க, என்னன்னாலும் வந்து பண்ணுங்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரின்றவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கும்பலை வந்து கண் முனையில் வந்து அப்படியே வந்து மிரட்டிட்டு இருக்கான். ஏன் அதுக்கு முன்னாடி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேணுகாவும் ரெண்டு பேரும் வந்து ஒரு கேம் வந்து விளையாடுறாங்க. அது என்ன கேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருந்துட்டு நான் வந்து ஓடுறேன், நீங்கள் வந்து போலீஸு, நான் வந்து திருடன், என்னை வந்து பிடிக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து கன் எடுத்துகிட்டு வந்து ஓடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம மல்லி இருந்துட்டு ரேணுகா கிட்டே வந்து சொல்லி சொல்கிறாங்க. இந்த கதை வந்து நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா கிட்ட வந்து சொல்லி சொல்லும். ரேணுகா இருந்துட்டு வா ஓகே நம்ம இந்த கேமை வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு வந்து அந்த கேமை வந்து விளையாடுறதுக்கு வந்து வராங்க. அதுக்கப்புறம் மல்லியை வந்து துரத்துறாங்க, பிடிக்கிறாங்க, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் மல்லி வந்து சிக்குவாங்களா? சிக்கவே மாட்டாங்க. ரேணுகா கிட்ட பயங்கர வேகத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து ஓடி போய் வந்து வெளியே வந்து ஓடிடலாம், அதுக்கப்புறம் வந்து விஜயை கூட்டு நம்ம வந்து சென்னைக்கு வந்து எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்ற பிளானில் வந்து தான் வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கன்னை வந்து கையவே வந்து கன்னாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ரேணுகா வந்து எப்படா வந்து கன் சத்தத்தோடு வந்து சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து சுட்டது வந்து வேறு யாரும் இல்லைங்க, மாரி தான். மாரி வந்து அப்படியே வந்து கன்னை வந்து வச்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து மிரட்டிட்டு இருக்காரு, கத்தியை வந்து மிரட்டி வச்சு மிரட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து பார்த்தா ஒரு அப்பாவி மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயப்பட செய்வாங்க. ஆனால் அவர் பார்க்குறதுக்கு வந்து பயங்கர டெரராக இருக்கிறதுனால ஒரு அப்பாவி மக்கள் எப்படியுமே வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதனால தான் நிறைய அப்பாவி மக்கள் வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏமாந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கும் வந்து தெரிய வருது. சரி ஓகே, அந்த கன்னை வந்து வச்சுக்கிட்டு மல்லியை வந்து எப்படி சிக்கனை வந்து பார்த்தியா, நீ வந்து மாட்டிக்கிட்ட எங்ககிட்ட, நீ வந்து யார் முதல்ல, நீ என்ன என்னன்னு வந்து அவங்கள மாதிரி வந்து மூளை இல்லாத அறிவில்லாத ஆளுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்கியா அப்படின்ற மாதிரி வந்து மாறி வந்து கேட்கவும் உடனே வந்து கன்னை வந்து மல்லியோட அப்படியே நெத்தியில் வந்து வச்சுக்கிட்டு சுற்றுவேன், இப்போ நீ வந்து யாருன்னு மட்டும் சொல்லி சொல்லலைன்னா சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறி வந்து மிரட்டவும் உடனே நம்ம மல்லி இருந்துட்டு கத்திடுறாங்க. என்னடா இது வந்து க கன்னை வந்து தலையில் வந்து வச்சுருக்கானே, ஒரு வேளை வந்து நம்மளை வந்து சுற்றுவானோ அப்படின்ற ஒரு பயமும் வந்து மல்லிக்கு வந்து உண்டாயிடுச்சு. அப்போது நம்மளுடைய கதை வந்து அவ்வளோதான்டா முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கவும் திடீர்னு வந்து இன்னொரு புல்லட் சவுண்டு வந்து கேட்குது. அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தான் வந்து சுட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து பதறவும் அந்த இடத்துல வந்து கும்பலாக வந்து ஒரு கும்பல் வந்து வருது. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ப்ரோமோ வந்து பார்த்துட்டு தான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.